தரும் வார்த்தைகள் எல்லாம் உம்மிடமே உள்ளன. எங்க போறது? யாரிடம் செல்வோம்? அருட்தந்தை ஜான் பிரான்சிஸ் அவர்கள் நமது வாழ்க்கையானது ஒரு பயணம் என்று சொன்னார்கள். அதில் ஒரு சிறு மாற்றம். நிச்சயமாக நமது வாழ்க்கை ஒரு பயணம்தான். ஆனால் அது ஒரு ரயில் பயணம். ரயிலிலே பயணம் செய்கின்றோம், புதிய உறவுகள், உணவை பகிர்ந்து கொள்கின்றோம், பேச்சுவார்த்தை நடைபெறுகின்றது, புதிய உறவுகள் ஏற்படுகின்றது. அந்த இறங்க வேண்டிய நேரம் இடம் வந்தது, அவரவர்கள் இறங்கி சென்று விடுகின்றார்கள். ஆனால் பயணம் தொடர்கின்றது. அதே போலதான் இது ஒரு வாழ்க்கையின் யதார்த்தம். நாம் அனைவரும் பயணம் செய்கின்றோம். மறைவு என்பது, இறப்பு என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்கின்றது. நீண்ட தூரம் பயணம் செய்து இங்கே வந்திருந்து அருட்தந்தை அருள் லூர்துராஜனுடைய இந்த திருப்பலியிலே அவர்களுடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக ஒப்புக்கொடுத்த திருப்பலி பங்கு பெற வந்திருக்கின்ற அவருடைய சகோதர சகோதரிகள், உறவினர் அனைவருக்கும் புனித நார்பர்ட் சபையின் மடாதிபதி அருள் அமல்ராஜ் அவர்கள் சார்பாகவும், இந்திய நார்பர்ட் திருச்சபையின் சார்பாகவும், மிகவும் முக்கியமாக செம்பட்டு பிரையரியை சேர்ந்த அனைத்து அருட்தந்தையின் சார்பாகவும் எங்களுடைய ஆழம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எங்களுடைய மனமார்ந்த அனுதாபத்தை, இரங்கலை உங்களிடம் சமர்ப்பிக்கின்றோம். இந்த இழப்பு உங்களுக்கு மட்டுமல்ல, எங்களுக்கும் தான். அதில் முக்கியமாக அவரோடு 48 ஆண்டுகள் பயணித்த எங்களுக்கு அருட்தந்தை பெனடிக்ட், அருட்தந்தை ஆரோக்கியசுவாமி, அருட்தந்தை ஜான் பிரான்சிஸ், அருட்தந்தை அந்தோணி சுவாமி இவர்களெல்லாம் 40-45 வருடங்களாக ஒன்றாக வாழ்ந்தோம். இது ஜோக்குக்காக சொல்ல, காமெடியில் பூச நேரத்தில் நான் சொன்னேன், நமக்கும் இப்படி தானே ஒரு நாள் பூச வைப்பாங்க சாமி அப்படின்னு. ஆமாப்பா, இப்படிதான் வைப்பாங்க. ஏன்னா எங்கே வைப்பாங்கன்னு தெரியாது, எங்கே வச்சாதான் என்ன? திருப்பலி திருப்பலி தான். இவை இறப்பு என்பது வாழ்க்கையின் யதார்த்தம். நாம் அதிலே அந்த இடத்திலே அமர்ந்து விடக்கூடாது, பயணம் தொடர்ந்து செல்ல வேண்டும். ஒருவருக்கு ஒரு ஆறுதல் சொல்லி இந்த துயரத்தை, இந்த வேதனையை, இந்த வலியை நாம் குறைத்துக் கொள்ளதான் இங்கே கூடியிருக்கின்றோம். ஆகவே இறையேசுவில் பிரியமானவர்களே, இது இங்கே கூடியிருக்கின்ற மாணவ மாணவியர், ஆசிரியர் பெருமக்கள், அவர்கள் அருட்தந்தை லூர்துராஜ் மீது கொண்ட அவருக்கின்ற உறவின் காரணமாகவும் விருப்பத்தின் காரணமாகவும் இங்கே கூடி அவருக்காக மன்றாட வந்திருக்கின்றார்கள். அதே போல நமது பங்கில் உள்ள அருட் சகோதரிகள் JMJ இருக்கட்டும், SCJM, Seva sisters மற்றும் ஜோதி ஜீசஸ் கான்வென்ட் அவர்களுடைய சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த இரங்கலை ஏற்றுக்கொள்ளும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
நமது கடமை இன்றோடு முடிந்துவிடவில்லை, மாறாக தொடர்கிறது. எவ்வாறு சாவை வென்ற இயேசு கிறிஸ்து நமக்கும் ஒரு நாள் வாழ்வு உண்டு, உயிர்ப்பு உண்டு என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறார் என்றார் அருட்தந்தை ஜான் பிரான்சிஸ். ஆகவே அவருக்காக நாம் மன்றாடுவோம், அவரும் நமக்காக நிச்சயமாக மன்றாடுவார். ஒரு நாள் வரும், யாரிடம் செல்வோம் என்று பாடல் முடிவுறுகின்ற பொழுது நாம் அவரை சந்திப்போம், மீண்டும் மகிழ்வோம், ஆனந்தம் கொள்வோம். ஆகவே நாம் ஒருவருக்கு ஒரு ஆறுதல் கூறி இந்த திருப்பலியை மட்டுமல்ல, தொடர்ந்து அவருக்காக ஒருவருக்காக ஜெபிப்போம். தயவுசெய்து எல்லோரும் எழுந்து நின்று நன்றி ஜெபத்திற்கு தயாராகுவோம்.
அனைவரும் எழுந்து நின்று இந்த பாடலை பாடி தந்தை அவர்களுக்கு நம்முடைய இறுதி அஞ்சலியை செலுத்துவோம். அமைக்க சொல்லுங்க தந்தை அவர்கள். சாந்தி அளித்தருளும் இறைவா, தெய்வீக பரிசாய் இருந்தருளும். நித்திய சாந்தி அளித்தருளும் இறைவா, தெய்வீக பரிசாய் இருந்தருளும். உம் மகன் இவர்க்கென உயிர் துறந்தார், தம் உதிரமும் உடலும் பலியீந்தார். உம் மகன் இவர்க்கென உயிர் துறந்தார், தம் உதிரமும் உடலும் பலியீந்தார். இறப்பில் அவருடன் ஒன்றிக்க, உயிர்ப்பிலும் இணைந்து மாட்சியுற, நித்திய சாந்தி அளித்தருளும் பரிசாய் இருந்தருளும். உம் மகன் இவர்க்கென உயிர் துறந்தார், தம் உதிரமும் உடலும் பலியீந்தார்.
உம் மகன் இவர்க்கென உயிர் துறந்தார், தம் உதிரமும் உடலும் பலியீந்தார். இறப்பில்
அவருடன் ஒன்றிக்க, அவர் உயிர்ப்பிலும் இணைந்து மாட்சியுற, நித்திய சாந்தி அளித்தருளும் இறைவா, பரிசாய் இருந்தருளும்.
நீர்
நித்திய சாந்தி அளித்தருளும் இறைவா,
நீர்
பரிசாய் இருந்தருளும்.
அருள்தந்தை லூர்துராஜ் அடிகளாருடைய உறவினர்கள் முன்வந்து தந்தை அவர்களுக்கு மலரஞ்சலி செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த மாணவர்கள் இப்பொழுது வரிசையாக செல்லலாம். இருபுறமும் இருக்கக்கூடிய கதவுகளை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இப்போ இங்கே உட்கார்ந்து இருக்கிறவங்க அப்படியே அமைதியாக எழுந்திரிச்சு வழியில இந்த வழியில போங்க. அந்த பக்கம் இருக்கிறவங்க மாணவர்கள் அப்படியே வந்து அந்த வழியில. முதல்ல பிரைமரி மாணவர்கள், மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் செல்ல வேண்டாம். மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் செல்ல வேண்டாம். துவக்கப்பள்ளி மாணவர்கள் செல்லவும். பேசாத, ஆலயத்துக்குள்ள இருக்கிறோம், கோவில்ல இருக்கிறோம், சத்தத்துக்கு இடம் கொடுக்காம வெளியில சொல்லு. வரிசையா போப்பா.
இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக. இன்னொளி அவரை ஒளிந்திடுக,
துவக்கப்பள்ளி மாணவர்கள் சென்றிருந்தால் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் வரிசையாக செல்லு. வரிசையாக சைடில் இருக்கிற கேட்டை பயன்படுத்திக்க.
தீயவை யாவும் விலகிடுக,
தீயவை யாவும் விலகிடுக, அவர் தினமும் மகிழ்வில் நிலைத்திடுக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக.
இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக,
அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நிலையான புகழுக்குரிய தூய இறை நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் போற்றியும் மாட்சிமையும் உண்டாக கடவது. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். கிறிஸ்து ராஜா வாழ்க, உம்முடைய ராஜ்யம் வருக, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
இந்த அந்த மலர்
சாமியார் பேர் தெரியாதுன்னு நினச்சிட்டேன். சபையில் முடிவு பண்ண சொன்னாங்க. திடீர்னு காலைல தான் சொன்னாங்க. இல்லை, நீங்கள் சொல்லவே மாட்டாங்க. எவ்வளோதான் க்ளோஸாக இருந்தாலும் வர ஏங்கலாம் வர சொல்லவே மாட்டாங்க. வரிசை ஆரம்பிச்சுட்டு போடுற பேனர் ஆரம்பிச்சு நான் வேற சொல்லிட்டு எல்லா நான் அன்னைக்கு சமாளித்தேன். அவங்க போயிட்டாங்க. 10:30க்கு கொஸ்டின் முடிச்சிருவேன் நான். என்ன வேணா சார், சார் தெரியாது சார், தெரிஞ்சுக்கணும் எல்லாரும் வெளில போயிட்டாங்க. அவங்க போயிட்டாங்க. சீக்கிரமா
அதாவது எதிர்பார்க்கல.
சைடில் ஏன் உங்க சைடில் நிற்கிறாங்க? நாளை முரசு வந்துருக்காங்க, பேசுங்க.
பாருங்க, நல்லா பாருங்க, எல்லாம் தெரியும். இந்த இடத்துல
போயிட்டாங்க.
ஆமா, வேற வேற மாதிரி.
மட்டமாக வச்சு பில்டிங் கான்ட்ராக்ட் வச்சு correct பண்ணி இதுவே சரி பண்ணலாம்.
ரைட் ரைட். Okay okay okay. நீங்க அந்த ஏரியாவில் கூட போட்டுடலாமே, இடத்த அடைக்காம, இடத்த அடைக்காம இந்த இது மேல.
இப்போ அது மேலே போட்டுடலான்றீங்களா?
நான் அப்படிதான் யோசிக்கிறேன், இது இடத்த அடைக்கும்.
ஆ.